Hi friends, welcome to my channel. எடுத்தோம் டைல்ஸ் காட்டுன்னு பார்க்குறீங்களா? அந்த டைல்ஸ் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படின்னு ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குது எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாகவே. ஏன்னா ஃபேன் சுற்றி அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் மேலே சைடில் எல்லா இடமுமே மேலேயும் பாருங்கள், நம்ம செகத்துலேயும் அப்படி இருக்குது. செவத்தில் இருக்கிறத ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம சைடில் இந்த மாதிரி டைல்ஸில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எப்படி எடுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக நான் கோதுமாவும் எப்பயுமே ஸ்க்ரப்பு வந்து நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் தேய்ஞ்சதும் தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதை எப்பயுமே தூக்கி போடாதீங்க, அதையும் எடுத்து வைங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தா அதுதான் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை மாதிரி நம்ம எடுத்து போகிற ஸ்க்ரப்பு தான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு அதை திரும்பி நம்ம தூக்கி தான் போட போகிறோம் இல்லையா, எண்ணெய் பிசுக்கு எடுத்த மாதிரியும் இருக்கும். நம்ம அப்புறம் ஒரு வேஸ்ட்டான பொருளையும் இந்த வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு இதில் செய்யலாம். இப்போ பாருங்கள், அந்த கோதுமை மாவு தான் நான் ஒரு பவுலில் சின்ன பவுலில் எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த டைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபுல்லாக நான் இது பண்ணுறேன். கொஞ்சமாக எக்ஸாஸ்ட் ஃபேன்லேயும் கொஞ்சம் நீங்கள் அந்த இது உங்களால் எந்த அளவு கையை உள்ளே வச்சு செய்ய முடியுதோ அது ஃபுல்லாகவே நீங்கள் ஃபஸ்ட்டு கோதுமாவால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எக்ஸாஸ்ட் ஃபேனையும் பார்த்துருப்பீங்க, அதை நான் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். டைல்ஸ் எப்படி க்ளீன் பண்ணலாம், எக்ஸாஸ்ட் ஃபேனையும் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ கோதுமை மாவு ஃபுல்லாக போட்டு இந்த சைடு அந்த சைடு எல்லா சைடுமே போட்டு நல்லா தேய்ச்சி நம்ம இது பண்ணி நம்ம அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு கோதுமை மாவு போட்டு நம்ம தேய்க்கும் போதே இப்போ பாருங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம கோதுமை மாவு அப்ளை பண்ண பிறகு இப்போ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நல்லாவே நமக்கு எண்ணெய் பிசுக்கு போயிருக்கும், லைட்டாக தான் இருக்கும் எண்ணெய் பிசுக்கு, மற்றபடி எல்லாமே நமக்கு போயிடுச்சு. இப்போ பாருங்கள் அந்த வேஸ்ட் இது இப்போ வந்து நான் எக்ஸாஸ்ட் ஃபேன்லேயே நம்மளால் முடிஞ்ச அளவு எந்த அளவு கையை உள்ளே வச்சு நம்மளால் அந்த கோதுமை மாவு உள்ளே அப்ளை பண்ண முடியுதோ அந்த அளவு நீங்கள் உள்ளே அப்ளை பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு போயிடும். நம்மளால ஒரு அளவுக்கு மேலே நம்ம கையை உள்ளே வச்சு நம்மளால எடுக்கவும் கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்தா தான் சரி வரும்ன்ற மாதிரி, அதாவது நம்மளால வீட்டில் இருக்கிறவங்களால நம்ம கேட்டி நம்மளால க்ளீன் பண்ண முடியும்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணலாம். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே நான் வீட்டில் இருக்க ஒரு பொருளை வச்சு க்ளீன் பண்ண பிறகு இந்த ஃபேனும் டைல்ஸ் எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், முடிஞ்ச அளவு கோதுமாவை போட்டு நான் அப்ளை பண்ணி ஃபுல்லாகவே தேய்ச்சாச்சு. நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தானே, அதை வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவு அந்த சைடு கேப்பெல்லாம் எந்த அளவு நம்மளால் அப்ளை பண்ண முடியுமோ கோதுமாவை அந்த அளவு நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஃபுல்லாகவே. என்ன கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், நம்மளால தேய்ச்சி நம்ம அந்த ஒன்று ஒன்றா அந்த பிசுக்கு நிறையா இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுக்க நமக்கு டைம் ஆகிடும். இப்போ பாருங்கள் அந்த ஸ்க்ரப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை லெமன் பழத்தை புழிஞ்சி அந்த டைல்ஸ் மேலேயே அப்படியே தீத்திட்டு அப்படியே நம்ம பழத்தோடய நீங்கள் அப்படியே தீத்திக்கிட்டே வாங்க ஃபுல்லாக. அது உங்களுக்கு இன்னுமே அந்த இருக்கிற கொஞ்சம் பிசுக்கும் நமக்கு எடுத்த போல் இருக்கும். அதுதான் நான் ஃபுல்லாகவே திரும்பி அரை லெமனை புழிஞ்சு நம்ம ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆஃப் லெமன் நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாக அந்த லெமன் கையில் வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம எங்கெங்கெல்லாம் கோதுமை மாவு அப்ளை பண்ணமோ அங்கெல்லாம் அந்த அரை லெமனை ஃபுல்லாக நீங்கள் ஒரு தடவை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம லைட்டாக அப்ளை பண்ணாலே போதும், கோதுமை மாவால் நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சாறு எல்லா இடத்துலையும் நமக்கு பட்டாலே போதும், ஓரளவு நமக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. இப்போ அதே மாதிரி தான் நான் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அதை அந்த லெமன் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அந்த லெமன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அதுவும் இதுவும் அப்படி தான் இருக்கும். நம்ம கை இப்படி தான் இருக்கும், நம்ம எண்ணெய் பிசுக்குள்ள எடுத்து க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும். திரும்பி நான் ஒரு வேஸ்ட்டாக இன்னொரு ஸ்க்ரப்பை எடுத்து அதில் இன்னொரு ஆஃப் லெமன் இருந்தது இல்லையா, அதை அதில் நம்ம புழிஞ்சிட்டு ஸ்க்ரப்பில் புழிஞ்சு ஒரு தடவை அப்ளை பண்ணும்போது நம்ம ஏற்கனவே நமக்கு சிட்ரிக் ஆசிட் அங்கே பட்டு இருக்கா, அப்போ இதுவும் லெமன் இதுவும் சேரும்போது நமக்கு ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் வீட்டில் இருக்கிற டைல்ஸில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம மற்றபடி எந்த ஒரு சோப்போ எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், அந்த இன்னொரு ஆஃப் லெமனும் எந்த அளவு புழிய முடியுமோ நமக்கு, ஏன்னா இந்த சீசனுக்கு வர லெமன் வெளியே வச்சிருந்தா நமக்கு நல்லா காஞ்சி போகுது இல்லையா, அதனால சரி இந்த டைமில் நமக்கு கிடைச்ச லெமன் நம்ம இதை மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இப்போ ஒரு துணியை போட்டு நான் நல்லாவே தொடச்சிட்டேன். தொடச்ச பிறகு எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். தொடச்சிட்டு நம்ம இது பண்ணும்போது வேஸ்ட்டு துணியாலேயே ஃபுல்லாக நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அது இருக்கும். இப்போ எக்ஸாஸ்ட் ஃபேனை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் இதோட செஞ்சிடலான்னு பார்த்தா, அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனை நான் க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு நம்ம வேஸ்ட் வாட்டர் பாட்டில் ஸ்ப்ரே போட்டுட்டு மண்ணெண்ணெய் எடுத்துட்டு இது பண்ணாங்க. இதில் என்னன்னா நம்ம வந்து நீங்கள் எக்ஸாஸ்ட் ஃபேன்னு வரும்போது நமக்கு கரெக்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கான்னு பாருங்க. இல்லை உங்களுக்கு கரண்ட் சப்ளை ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் மெயினை கூட ஆஃப் பண்ணிட்டு கூட செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு இதுவும் வராது. இப்போ நமக்கு அந்த மண்ணெண்ணெய் வந்து ஃபுல்லாக நல்லாவே ஸ்ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு வந்து மெயின் ஆஃப் பண்ணிட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க. ஆனால் நாங்கள் ஆஃப் பண்ணல, ஆனால் சுவிட்சை மட்டும் நிறுத்திட்டு தான் செஞ்சோம். உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக இப்போ பாருங்கள், ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஒரு வேஸ்ட்டு துணியால் அப்படியே துடைக்க வேண்டியதான். அது மாதிரி துடைக்கும் போது நமக்கு அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். நம்மளால என்ன ரொம்ப அந்த கம்பி சைடு சந்துலாம் கொடுத்து நம்மளால் செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ ஃபேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், துடைச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் நல்லா நல்லாவே நம்ம அதில் ஸ்ப்ரே பண்ணணும். கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஒரு துணியாக ஒரு துணியால் நல்லா நம்மளால் எந்த அளவு உள்ளே கொடுத்து உங்களால் துடைக்க முடியுதோ நீங்கள் துடைங்க. நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்கள் கண்ணில் பட்டுறதுன்னா நீங்கள் வேணாலும் ஸ்பிக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்மெல்லு உங்களுக்கு நெடி வரும்னாலும் மாஸ்க் போட்டுட்டு கூட நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ஒரு துணியால் நல்லா துடைக்கும் போது நமக்கு ஃபேன் நல்லாவே நமக்கு புதுசு போல் இருந்துடும். என்ன நமக்கு நம்மளால் அந்த கம்பியெல்லாம் நம்ம உள்ளே கொடுத்து தேய்க்க கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அது மட்டும் உங்களுக்கு இதுவாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ரொம்பவே க்ளீனாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெக்கை அந்த ரவுண்டில் அந்த இது எல்லாமே, ஏன்னா அது சந்தில் அதுக்கு மேலே நம்மளால் கொடுத்து கையை கொடுத்து தேய்க்க முடியாது. இப்போ நமக்கு சூப்பராக டைல்ஸும் க்ளீன் ஆயிடுச்சு, அதே சமயம் நமக்கு ஃபேனும் க்ளீன் ஆயிடுச்சு. திரும்பி இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு வேஸ்ட்டு கிளாத்தை எடுத்து இதை மாதிரி உள்ளே நீங்கள் சுருட்டி உள்ளே அனுப்பிச்சிருங்க. இது வந்து அந்த ஃபேனில் மாட்டி எதாவது ஆகுமானலாம் ஆகாது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க நான் எந்த அளவு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. கீழேயும் இந்த மாதிரி துணி கொடுங்க, மேலேயும் கொடுத்தீங்கன்னா மேலேயும் செகத்தில் படாது, கீழேயும் வராது. நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் நாள் கழித்து இந்த துணியவே நம்ம தூக்கி போட்டுட்டு நமக்கு அடுத்து வேற ஒரு துணியை வச்சுக்கலாம். அப்போ டைல்ஸும் நமக்கு பிரச்சனை ஆகாது, ஃபேனை க்ளீன் பண்ணுறதோட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி ஒரு டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் துணியை அது மாதிரி சொருவிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு டைல்ஸில் படவே படாது. ஆனால் ரொம்ப உள்ள ரெக்கையில் படுற மாதிரி செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.